இன்று வியாழக்கிழமை பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, விசுவாவசு வருடம் வைகாசி ஒன்றாம் நாள். நட்சத்திரம் கேட்டை, யோகம் சித்த யோகம், ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, சந்திராஷ்டமம் கார்த்திகை மற்றும் ரோஹிணி. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி, மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. valampuri விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். உங்களின் ஜாதகம், திருமண பொருத்தம், பரிகாரம் ஆலோசனைக்கு எங்களின் ஒன்பது ஒன்பது ஆறு இரண்டு ஆறு ஏழு இரண்டு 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 ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இன்று வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். குருஸ்தானத்தில் குரு தட்சிணாமூர்த்தி காட்சி தருவதால் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் கொண்டக்கடலை மாலை அணிவித்து மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அர்ச்சித்து வழிபட புத்தியில் தெளிவும் உங்கள் செயலில் வெற்றியும் கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கை. வியாழந்தோறும் மாலை வேளையில் நம் இல்லத்திலேயே லக்ஷ்மி குபேர பூஜை செய்து மனமுருகி குரு தட்சிணாமூர்த்திக்குரிய எளிய குரு காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வழிபடுவது வற்றாத செல்வத்தை நமக்கு அளித்து ஐஸ்வர்யம் இல்லத்தில் குடிக்கொள்வதுடன் பிள்ளைகளின் படிப்பு சிறந்து விளங்கும் என்பது நம்பிக்கை. குரு காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். குரு பரிகார வழிபாட்டிற்கு உகந்த திருத்தலங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர், தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திட்டை வசிஷ்டேஸ்வரர், சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி திருக்கோவில். பட்டமங்கலம் குருஸ்தலத்தின் சிறப்பு யாதெனில், இங்கு சிவபெருமான் குருவடிவில் வந்து கார்த்திகை பெண்களின் சாபத்தை போக்கி அவர்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசித்தார் என புராணங்கள் கூறுகின்றன. இங்கு சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக ஆலமரத்தடியில் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். எல்லா கோவில்களிலும் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி இருப்பார். ஆனால் இக்கோவிலில் கிழக்கு நோக்கி வீற்றிருப்பது தனி சிறப்பு. வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியுடன் அதன் பின் உள்ள ஆலமரத்தையும் சேர்த்து வலம் வர நல்ல மன வாழ்க்கை, குழந்தை பேறு அமையும் என்பது நம்பிக்கை. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
இன்று வியாழக்கிழமை, இந்த குருவாரத்தில் வரக்கூடிய மாத பிறப்பு வைகாசி சங்கராந்தி. நம்ம ஒவ்வொரு மாதத்திற்குமே சங்கராந்தின்னு தான் சொல்லுவோம். இந்த மாத பிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது எப்பவுமே நம்ம வந்து பித்திருக்களுக்காக நாம முதல்ல அந்த மாத பிறக்கும் பொழுது ஒரு தர்ப்பணம் செய்வோம். இது ஏன் அப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாம ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்கும் பொழுது முதலில் நம்முடைய மூதாதையர்களை நினைக்க வேண்டும். இப்போ வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்குதுன்னா சுமங்கலி பிரார்த்தனை செய்யணும். அதே போல இந்த வைகாசி விசாகம்ங்கிறது, சாரி வைகாசி மாத பிறப்புங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம். இந்த மாதத்தில் தான் இந்த வைகாசி விசாகம் என்ற ஒரு சிறப்பு ஒன்று வருகிறது. அப்போ இந்த வைகாசி மாதம் பிறக்கும் பொழுது என்ன செய்யறோம் அப்படின்னா, எப்பயுமே ஒரு மாத பிறப்பு அப்படின்னு சொல்லி வரும் பொழுது நாம தானங்கள் செய்வோம். அந்த தான தர்மங்கள் அப்படிங்கிறது எப்போ அப்படின்னு சொன்னா, ஒரு சூரிய பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு மாறுகிறார். அவ்வாறு அவர் மாறும் பொழுது அவருடைய வரவு, ஒரு வீட்டை விட்டு போறார் இன்னொரு வீட்டுக்கு. அப்போ நாம் அந்த மூவ் பண்ற ஒரு பதினாறு விராளிகள், ஒரு நாளிகை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அதுல பதினாறு விராளிகையில ஒரு தானம். அப்போ இந்த மாசம் என்ன தானம் சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கோதானம். ஏன் ரிஷபம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ரிஷப வாகனம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது காளை மாடு. இப்போ இந்த ரிஷப ராசி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, இந்த ரிஷப வாகனம் ரிஷப ராசி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இங்கே மாடு அப்படின்னு சொல்லி ஒன்று வருது இல்லையா? இப்போ இந்த மாதத்துல கோதானம் செய்வது சிறப்பு. அதுவும் இன்னைக்கு கோ தானம் செய்வது சிறப்பு. அப்போ நம்ம திடீர்னு சொன்னா உங்களால செய்யணும். ஆனால் பசுமாட்டுக்கு ஏதாவது நீங்க வாங்கி தரலாம் இல்லையா? ஸோ பசுமாட்டுக்கு உங்களால முடிந்த ஏதாவது ஒன்று கொடுங்கள். அரிசி, வெல்லம், வாழைப்பழம், அதற்கு உண்ண உண்பதற்கான ஒரு சில விஷயங்களை செய்வது சிறப்பு. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ எல்லோருமே வந்து மாத பிறப்பிற்கு தர்ப்பணம்லாம் செய்யறது. அப்போ நம்ம நார்மலா என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, ஒரு அன்னதானம், உங்களால என்ன முடியுமோ அதை வாங்கித்தாங்க. கொடுக்கும் பொழுது நீருடன் வண்ணம் கொடுக்கறது தான் வந்து சிறப்பு. அப்போ ஒரு தானம் செய்யும் பொழுது நீருடன் நாம செய்யணும்.
இந்த குருவாரத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சுபமான தினம். சுப விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். இருந்தாலும் அலைச்சல்கள் உண்டு. ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையில் கொஞ்சம் பயம் இருக்கும். அந்த எதிராளிகளை பார்த்தால் கொஞ்சம் பயம், கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம். இஷ்டங்கள் நிறைவேறுவதில் கூட கொஞ்சம் சிரமமா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மேன்மை இருக்கும், கவலைப்படாது. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான தினம்னாலும் உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் வச்சுக்கணும். உடல் ஆரோக்கிய விஷயத்துல மேன்மை அடைவதற்கான மருத்துவங்களை செய்து கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றி உண்டு. கடகராசி நேயர்களே, ஆபத்து காலத்தில் நீங்க உதவி இருப்பீங்க இல்லையா, அவங்க உங்களுக்கு திருப்பி உதவுவாங்க. உங்களுடைய கஷ்டகாலங்கள் முடிந்தது. இஷ்டங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய நேரம். மூத்த சகோதர சகோதரி வழியே உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. சிம்மராசி நேயர்களே, தொழிலில் வெற்றி, தொழிலில் ஒரு உத்வேகம், ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். ஆர்வத்தோடு செயல்படுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, குடும்ப மேன்மை அடைவதற்கான தினம். குடும்பத்தில் ஒரு சுமு சந்தோஷம் நிலவும். இப்போ குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ இந்த பத்தாம் இடம் அப்படின்னு நாம சொல்லும் பொழுது உங்களுடைய குடும்பம் விருத்தி அடைய போகுது. இன்னொரு விஷயம், உங்களுடைய சொத்துக்கள் அதுவும் விருத்தி அடையும். துளாராசி நேயர்களே, உங்களுடைய இன்ட்யூஷன் பவர்ஸ் நல்லா இருக்கும். ஆழ்மனதை கேட்டு நீங்கள் செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பாராட்டுக்கள் குவியும். விருச்சிக ராசி நேயர்களே, தூக்கம் இல்லாமல் தவித்தவர்களுக்கு தூக்கம் கிடைக்கும். வரவு திருப்திகரமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்குவதற்கான திட்டங்களை தீட்டுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, பல நாட்களாக இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். தொழிலில் ஒரு உத்வேகம் தோன்றும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். இஷ்டங்கள் அது நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய தருணங்கள் வந்துவிட்டது. திருமண வாய்ப்புகள் கதவை தட்டும். மகர ராசி நேயர்களே, நிம்மதியான தூக்கம், கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் உண்டு. பல நாட்களாக கோபப்பட்டவர்கள் எல்லாம் இப்பொழுது நிதானமாக யோசித்து செயல்படும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு கௌரவம் சேரும், புகழ் சேரும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கி இருக்கும். கேட்ட இடத்திற்கு இடமாறுதல் கிடைக்கும். குழந்தைகளால் சந்தோஷம் கிடைக்கும். இருந்தாலும் குழந்தைகளுக்காக சிறிய செலவுகள் செய்ய நேரும். மீனராசி நேயர்களே, சொத்துக்களில் கவனம் தேவை.
அதே நேரத்தில் பார்த்து அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். பேசும் பொழுது எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. சோம்பேறித்தனத்தை விட்டுவிட வேண்டும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.